Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக sathyanarayana pooja எப்படி பண்ணலாம், ப்ளஸ் அதுக்கு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும் அண்டு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் அந்த பூஜைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா pasiparuppu lattu தான் பண்ணியிருக்கேன். ஸோ அது எப்படி பண்ணணுன்னா, நம்ம ஒரு வானலில் ஒரு கப் வந்து pasiparuppu எடுத்திருக்கேன். இது வந்து 15 லட்டு கிட்டே வரும், சின்ன சின்னதாக லட்டு பிடிச்சா. ஸோ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம pasiparuppu கலந்ததும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக பொன்னிறமாகும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி பொன்னிறமானதும் ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் ஒரு கப் எடுத்துருக்கோமோ அதே கப்பில் பாதி கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க அதே மிக்சி ஜாரில். அதுக்கப்புறம் வாசனைக்கு 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மசிச்சு பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சலிச்சு எடுத்துக்கோங்க அந்த லட்டுக்கு, அந்த லட்டு மாவை. அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 டீஸ்பூன் நெய் உருக்கிட்டு அதுக்கப்புறம் முந்திரி பருப்பெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லட்டுக்கு அப்போ தான் வந்து நல்லா ஒரு லுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் முந்திரி பருப்பு, திராட்சை, உலர் திராட்சைலாம் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு அதே ஹீட்டோடு நம்ம அந்த நெய்யை மாவில் ஆட் பண்ணிப்போம். ஸோ இது நல்லா கலந்து விட்டுட்டு, கையில் கலந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா 2 டீஸ்பூன் நெய்யை உருக்கி வச்சுருக்கேன். ரொம்ப நெய் சேர்க்க வேணாம், 2 டீஸ்பூன் இல்லை 3 டீஸ்பூன் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நெய் ஆட் பண்ணி நம்ம லட்டு பிடிக்க வேண்டியதான். ரொம்ப நம்ம நெய்யோ இல்லை சர்க்கரையோ ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும் இந்த லட்டு. ஸோ அதுக்கப்புறம் அதே ஹீட்டில் ஒரு மிதமான ஹீட்டில் இந்த மாதிரி லட்டு பிடிக்க ஆரம்பித்தா லட்டு நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சுண்டல் பண்ணியிருந்தேன். சுண்டல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வீட்டில் இருக்கிற மல்டி சுண்டல், அதாவது வீட்டில் இருக்கிற எல்லா சுண்டலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்சுக்கிட்டேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நமக்கு நல்ல தண்ணி வச்சு ஊற வைங்க. அதே ஊறின தண்ணியிலே வேக வைக்கும் போது அதோடய சத்து அப்படியே இருக்கும். தண்ணியை கம்மியாக வச்சு ஊற வைங்க. 5 விசில் வச்சு ஊற வச்சிங்கன்னா தண்ணியும் எக்ஸஸாக இருக்காது. ப்ளஸ் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயே நல்லா 5 விசில் வைக்கும்போது நல்லா வெந்து தண்ணியும் அதுலேயே இழுத்துக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்கும் போது இல்லை வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு தண்ணியும் வேக வைக்கிறதுக்கு ஒரு தண்ணி இருந்திங்கன்னா அதோட எல்லா சத்துமே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்லேயே போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் 2 டீஸ்பூன் ஆயில், அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சு மல்டி சுண்டல் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் எண்ணெயில் கலந்ததும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்க்கலாம்.
உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ தேங்காய் துருவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக லட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் விநாயகர் சிலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா முதற்கடவுளான விநாயகர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்ககிட்ட சிலை இருந்தால் பண்ணிக்கோங்க, அப்படின்னா மஞ்சள் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நவகிரக பூஜைக்கு நம்ம நவதானியங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நவதானியங்கள் வந்து கடையில் கேட்டாலே தருவாங்க. ஸோ அதை வந்து பச்சரிசியில் இந்த மாதிரி நீங்கள் வந்து நவதானியங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு பூ வச்சுக்கோங்க. மூணாவது வந்து நமக்கு கலசம். கலசம் வந்து பார்த்திங்கன்னா செம்பு பாத்திரம் இல்லைன்னா வெள்ளி பாத்திரத்தில் தான் வைக்கணும். இல்லை அதுவும் இல்லைன்னா மண் பாத்திரத்தில் வைக்கலாம். ஸோ கலசத்துக்குள்ளே வந்து தழும்ப நீர் இருக்கணும். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம், கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 ரூபா காயின்னு, கொஞ்சம் ஒரே ஒரு இலை துளசி இருக்கணும். பெருமாளுங்கிறதால துளசி ஆட் பண்ணிக்கோங்க. இதே அம்மனுக்கு பண்ணுறீங்கன்னா எல்லாமே சேம், துளசிக்கு பதிலாக வேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சத்யநாராயண அவதாரம் பெருமாள் எடுத்தது இந்த ஃபோட்டோ இருக்கணும். இந்த பூஜை கண்டிப்பாக பண்ணுறீங்கன்னா இந்த ஃபோட்டோ வந்து மஸ்ட்டு இருந்தே ஆகணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் பூஜை முடிச்சிடணும். முதற் கடவுளான விநாயகர் பூஜை முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கணும், ரெண்டாவது பூஜை முறை. மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நவகிரக பூஜை பண்ணணும். நாலாவது கலசம் பூஜை. அஞ்சாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா sathyanarayana pooja. இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஸ்லோகம் தெரிஞ்சால் நீங்கள் பாடலாம் ஒவ்வொரு ஸ்டெப்பும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை நீங்கள் யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ சர்ச் பண்ணி பேக்ரவுண்டில் சாங்காக கூட ஓட வச்சு இந்த பூஜை முறைகளை நிறைவேற்றிக்கலாம். ஸோ இந்த பூஜை வந்து பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமி அன்றைக்கி தான் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன், அதாவது அடுத்தடுத்த தலைமுறை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணணும். அடுத்தது அந்த ஜென்ரேஷன் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை நடுவில் ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லியோ உங்களுக்கு எப்போ தோணுதோ இது பண்ணலாம். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட இதை பண்ணுவாங்க. இந்த பூஜை வந்து வீட்டில் இவ்வளோ சிம்பிளாக பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பூஜை முறைகள் எப்படி உருவாச்சு அப்படின்னா, நம்ம ஒரு நாள் நாரதர் வந்து பூலோகத்துக்கு விசிட் பண்ண வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து பொன் பொருள் இருந்தும் கஷ்டப்பட்டாங்க, இல்லாதவங்களும் கஷ்டப்பட்டாங்க. அதை பார்த்து வேதனை அடைஞ்சு மேலுலகத்துக்கு போயிட்டு பெருமாள் கிட்ட வந்து வருத்தமாக அதை வந்து தெரிவித்தார், இந்த மாதிரி மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அதை பார்த்து வந்து நம்மளோட பெருமாள் வந்து ஒரு அவதாரம் எடுத்தார். அதான் சத்யநாராயண அவதாரம். அவரே அவர் வாயால் இந்த பூஜை முறைகளை வந்து மக்களுக்கு அதாவது நாரதர் மூலியமாக சொன்னார். இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த பூஜை முறைகளை இந்த மாதிரி பண்ணும்போது நான் அவங்களுக்கு என்ன வேண்டுதலோ சத்தியமாக அதை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அவதாரம் எடுத்தார். ஸோ அதுதான் அந்த சத்யநாராயண அவதாரம். நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் சத்தியமாக அது நடக்குங்கிறதால தான் அவருக்கு அந்த அவதாரத்துக்கு வந்து சத்யநாராயண பேர் வந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளுக்கு வந்து மஞ்சள் கலர் ரொம்ப உகந்தது. அதனால திருப்பதியில் லட்டு கூட மஞ்சள் கலரில் தான் இருக்கும். ஸோ நம்ம பூவும் வைக்கிறதா இருந்தால் மஞ்சள் கலர் பூ வந்து நீங்கள் உகந்ததாக வைக்கலாம். ஸோ இல்லை டிஷ் ஏதாவது சைட் டிஷ் நெய்வேத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் கலர் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். அதனால தான் இன்றைக்கி நான் pasiparuppu lattu பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி பூஜை முறைகள் காட்டி முடிச்சதும் தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கலசத்தை கலைச்சிடணும். ஸோ அன்றைக்கே நீங்கள் பௌர்ணமி முடியுதுன்னா இன்றைக்கே கலைச்சிடலாம். எனக்கு வந்து பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு 25 மார்ச்சில் 7:20 வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கு தான் நான் வந்து இதை கலைப்பேன். கலைக்கும் போது நல்லா ஆரத்திலாம் எடுத்து ஒரு நெய்வேத்தியம் வச்சு இந்த பூஜையை வந்து நிறைவு பண்ணலாம். ஸோ நீங்களும் பண்ணி உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக சத்யநாராயணனுக்கு வைங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும்னு நம்புங்க. கண்டிப்பாக நிறைவேறும். Thanks for வாட்சிங்.